தூய்மை பணிகளை தனியார் மயமாக்குவதை கண்டித்து 1000த்திற்கும் மேற்பட்ட தற்காலிக தூய்மை பணியாளர்கள் சென்னை ரிப்பன் மாளிகை அருகே டென்ட் அமைத்து இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் தொடரும் நிலையில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கை என்ன, விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எதிர்க்கட்சியாக இருந்தபோது தேர்தல் வாக்குறுதியில் ஆட்சிக்கு வந்து 100 நாட்களில் தற்காலிக பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் தற்போது வரை அவற்றை நிறைவேற்றாமல் தூய்மை பணிகளை தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். விளம்பர திமுக அரசின் நடவடிக்கையை கண்டித்து ரிப்பன் மாளிகை முன்பாக டென்ட் அமைத்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூய்மை பணிகளை தனியார் மயப்படுத்துவதை கைவிட வேண்டும் என்றும் கடந்த 15 ஆண்டுகளாக மாநகராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி வரும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
கான்ட்ராக்ட்ல போக சொல்றாங்க எங்களை. நாங்க கான்ட்ராக்ட்ல போக மாட்டோம். இத்தனை வருஷம் 5 வருஷம் நாங்க கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்ல. நாங்க கான்ட்ராக்ட்ல போக மாட்டோம். எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேணாம். எங்களுக்கு நிரந்தர பணி வேணும். எங்களுக்கு நிரந்தர பணி கொடுங்க. கோரிக்கை நிறைவேறல வரலும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம். எங்களுக்கு நிரந்தர கிடைக்கிற வரலும் நாங்க போக மாட்டோம்.
விளம்பர திமுக அரசு எதிர்க்கட்சியாக இருந்தபோது தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்களில் தற்காலிக தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்தனர். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் மேல் ஆகியும் தற்போது வரை வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என தற்காலிக தூய்மை பணியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மாநகராட்சி ஆணையரும் மாநகராட்சி மேயரும் ஒப்பந்ததாரர்களுடன் சென்று பணியில் சேர்ந்து கொள்ளுங்கள், இல்லையென்றால் உங்களால் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள் என மிரட்டும் தொனியில் பேசுவதாக குற்றம் சாட்டினர்.
ஐயா வாக்குறுதி கொடுத்துருக்காரு ஸ்டாலின் அவர்கள் 19/1/2021 நான் வந்து தேர்தலில் வந்தேன்னா நான் பணி நிரந்தரம் பண்ணுவேன், தற்காலிக பணியாளர் பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. 153 சட்டப்படி அவர் பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அவர் வாக்குறுதி நிறைவேற்றலை. நாங்களே அவ்வளோ போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். இன்னைக்கு காலையில் நேற்று நைட்லேருந்து எங்களுக்கு வேலை இல்லைன்னு வெளியே தருத்துறாங்க. சேர்ந்தா ராம்கி கான்ட்ராக்டில் சேருங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேலை இல்லை கிளம்புங்க வெளியேன்றாங்க. அது என்ன வருது நியாயம்? 16 வருஷம்
இரவு பகலாக சாலையில் அமர்ந்து போராட்டம் மேற்கொண்டும் எந்தவொரு அதிகாரியும் அமைச்சரும் நேரில் வந்து பார்க்கவில்லை என குற்றம் சாட்டிய தூய்மை பணியாளர்கள் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம் தொடரும் என தூய்மை பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.